அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை மீண்டும் போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய அருள்மழை தற்பொழுது பெய்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மழை பெய்யும் பொழுது துவாவை ஓத நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஆ, இறைவா இந்த மழையை எங்களுக்கு பயனுள்ள மழையாக ஆக்கி தருவாயாக என்ற துவாவை நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நாம் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் இந்த மழை பயனுள்ள மழையாக ஆக்க ஆக்க வேண்டும் என்பதற்காக துவா செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, நேற்றைய தினம் தர்மம் செய்வது இஸ்லாத்தில் வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒரு காரியம் என்பதை பார்த்தோம். அதிலும் குறிப்பாக எந்த தர்மம் சிறந்தது என்று மார்க்கத்தில் சொல்லப்படும் பொழுது, தமக்கே தேவை இருக்கக்கூடிய நிலையிலையும் தாங்களே வறுமையில் இருக்கக்கூடிய நிலையிலும் தாங்கள் பொருளாதாரத்தின் மீது ஆசை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நிலையிலும் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான நிலையிலும் தர்மம் செய்வது இஸ்லாத்தில் மிகச்சிறந்த தர்மம் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற செய்தியை சில குரானுடைய வசனங்கள் மூலமாகவும் நபிகளாருடைய போதனைகள் மூலமாகவும் தெரிந்து கொண்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் பார்க்க இருக்கின்ற ஒரு செய்தி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குரான்ல அல் ஹஷர் என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம், அல் ஹஷர் ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறான். என்ன அந்த செய்தி? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான், வ யூரிசூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. அதாவது அவர்கள் தமக்கு தேவை இருந்த போதும் அவர்கள் தமக்கு தேவை இருந்த போதும் தம்மை விட ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றனர். அதாவது தங்களுக்கே, இது சஹாபாக்களை பத்தி எல்லாம் பேசுறான். அந்த மக்கள் எப்படி இருந்தாங்க சொன்னா, தாங்களுக்கு தங்களுக்கே தேவை இருந்த போதும் யாரெல்லாம் ஹிஜ்ரத் செய்து வந்தார்களோ அந்த மக்களுக்கு என்ன செய்றாங்க, அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, அவர்களுக்கு முன்னுரிமை வழங்குறாங்க என்று அல்லாஹ் பேசுறான். அன்புக்குரியவர்கள் நல்லா பார்க்கணும். இப்ப நம்முடைய நிலையில அப்படி இருக்க மாட்டேங்கன்னா, இருந்தாலே கொடுக்க மாட்டான். அது ஒண்ணு, இருந்தாலே கொடுக்க மாட்டான். அப்படி இல்லாத நேரத்துல நமக்கே இல்லை, நாம் எப்படி கொடுப்போம் அப்படின்னு பார்ப்போம். அதே நேரத்துல இல்லாத நிலையில யாராவது வந்து கேட்கிறாங்க. அப்படி வரும்பொழுது நாம என்ன சொல்லுவோம், நம்மட்டே இல்லையே, நம்ம எப்படி கொடுக்கிறது, நமக்கு தேவைக்கு போவதானே மிச்சத்தை நம்ம கொடுக்கணும் அப்படி நாம நினைப்போம். ஆனா சஹாபாக்கள் நீங்க பாருங்களேன், அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை, இருந்தாலும் இருக்கிறது என்ன இருக்கிறதோ அதை என்ன செய்யறாங்க, அள்ளி அள்ளி கொடுக்க கொடுக்கக்கூடிய மக்களா இருந்தாங்க. அதனால தான் அல்லாஹ் அவங்களை எப்படி சொல்லாகி திருமறை குர்ஆன்ல சொல்றான்னா, ரதி அல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள், அல்லாஹ்வும் அவர்களை பொருந்தி கொண்டான். எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? இந்த தன்மையை நாம பெறணும்னு சொன்னா சத்திய சஹாபாக்கள் எப்படி இருந்தார்களோ அப்படி நாம இருந்தவங்களேன் கண்டிப்பா அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கும். அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். அப்ப அல்லாஹ் இதுல சொல்லி காட்டுறான், அவர்கள் தமக்கு தேவை இருந்த போதும் தம்மை விட பிறருக்கு என்ன செய்றாங்க, முன்னுரிமை அளிக்கிறான். ஆச்சரியமா இருக்குது. உண்மையிலேயே தான் எக்ஸ்ட்ராடினரியான செயல். இதெல்லாம் என்னது, இதெல்லாம் சாதாரண செயல் கிடையாது, உண்மையிலேயே எக்ஸ்ட்ராடினரியான ஒரு செயல். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஒமை யூக சுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். தம்மிடமுள்ள கஞ்சத்தனத்தை விட்டும் யார் பாதுகாக்கப்படுகிறார்களோ. மனிதனுக்கு மனிதனுக்கு பல குணாதிசயங்கள் அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். இயற்கையாகவே என்ன செஞ்சிருக்கிறான், ஏராளமான குணாதிசயம் வழங்கி இருக்கிறான். அதுல ஒண்ணுதானது கஞ்சத்தனம். அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், தம்மிடமுள்ள கஞ்சத்தனத்தை விட்டும் யார் பாதுகாக்கப்படுகிறார்களோ ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான், இந்த வசனத்துல சொல்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனம் இறங்குறதுக்கு உண்டான ஒரு பின்னணி ஒண்ணு இருக்கு. இந்த வசனத்தை ஏன் அல்லாஹ் இறக்குனா அப்படின்னு பார்க்கும் பொழுது புகாரியில நீங்க பார்க்கலாம். புகாரியில மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு, அதே மாதிரி முஸ்லிம்ல நான்காயிரத்தி நூத்தி எழுபத்தி அஞ்சு, ரெண்டு ஹதீஸ்லையும் இந்த வசனம் இறங்குறதுக்குண்டான பின்னணிய நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்கன்னா, ஒரு ஒரு நேரத்துல, அதாவது அந்த ஹதீஸ் நம்ம பார்க்கும் பொழுது அந்த நேரம் வந்து இரவு நேரம் தான் விளங்குது. நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி தான், இருந்தாலும் இந்த நேரத்துல இந்த செய்தியை சொல்வதுல ரொம்ப சூட்டபிளா இருக்கும். அப்போ இரவு நேரத்தில் இருக்கிறாங்க, ஒருத்தர் வருகிறார், ஒருத்தர் வரார். அவர் ஒரு விருந்தாளியா வராரு. விருந்தாளியா வந்த உடனே ரசூலுல்லாஹ் உடனே என்ன பண்றாங்கன்னா, அவருக்கு ஏதாவது உணவு கொடுப்பதற்காக தோழர்கள்ட்ட வந்து என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய வீட்டுக்கு அனுப்புறாங்க. போய் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, ஏதாவது இருந்தா நீங்க எடுத்துட்டு வாங்க, உணவு இருந்தா எடுத்துட்டு வாங்கன்னு அனுப்புறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்புன அந்த நபித்தோழர்கள் ரசூலுல்லாஹி வீட்டுக்கு போறாங்க. ஒரு மனைவி வீட்டுக்கு போறாங்க, சலாத்தை சொல்றாங்க, வெளியே வராங்க. வெளியே வந்து இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் அனுப்புனாங்க, ஒரு மனிதர் வந்திருக்கிறார், அவர் பசியோடு வந்திருக்கிறாரு, அவருக்கு ஏதாவது உணவு இருந்தா கேட்டாங்க ரசூலுல்லாஹ் அப்படின்றாங்க. அப்ப அந்த ரசூலுல்லாஹுடைய மனைவி சொல்றாங்க, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக வீட்டுல குடிக்கிற தண்ணியை தவிர வேற எதுவும் இல்லை. பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹமத்தில் ஆலமீன், இறுதி தூதர், நாட்டுடைய ஜனாதிபதி, ஆன்மீக தலைவர், அவங்க வீட்டு என்ன இல்லை, எந்த உணவுமே இல்லை. அவ வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையே சொல்லுங்க, ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்லுங்க, தண்ணி தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தண்ணி தான் இருக்கான், தண்ணியை கொடுத்து அவருடைய வயிறை நிறைக்க முடியாது. அப்ப ரசூலுல்லாஹ் அடுத்த கட்ட முயற்சி எடுக்கிறாங்க, இன்னொரு மனைவி வீட்டுக்கு அனுப்புறாங்க. அந்த மனைவி கிட்ட போய் என்ன செய்றாங்க, இவங்க போய் கேட்கிறாங்க. அங்கேயும் சேம் பதில். அங்கே என்னதான், வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக வீட்டுல குடிக்கிற தண்ணியை தவிர எந்த உணவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே வறுமைனா இதாங்க வறுமை. வறுமைனா நாம நினைக்கிறோம், நாம தான் வறுமையில இருக்கோம் நினைக்கிறோம். இதான் வரும், வீட்டுல எந்த உணவுமே கிடையாது, தண்ணி தான் இருக்குது. அப்ப அதே பதில வந்து சொல்லிடுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து செய்தாங்கன்னா அடுத்த கட்ட முயற்சி பண்றாங்க. ரெண்டு தடவை முயற்சி செஞ்சாங்க, மூணாவது தடவை உடலை ரசூலுல்லாஹ் தோழர்கிட்ட கேட்கிறாங்க, இவரை யாராவது இன்னைக்கு நைட்டு உங்க வீட்டுல உங்க உணவோடு சேர்த்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. யாராவது இவருக்கு விருந்து கொடுக்குறீங்களான்னு கேட்கிறாங்க. உடனே அன்சாரி தோழர்களை ஒருத்தர் என்ன பண்றாரு, நான் அழைச்சிட்டு போறேன் யார சொல்ல அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா நேரா வீட்டுக்கு கூட்டு போறாரு. வீட்டுக்கு கூட்டு போனோன்னு அவர் வெளியே நிப்பாட்டி வச்சு உள்ள போறார். உள்ள போய் மனைவிட்ட நடந்த சம்பவத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒருத்தர் வந்தாரு, இதை சொல்லா சாப்பாடு கொடுக்கலான்னு பார்த்தாங்க, அவங்க வீட்டுல எதுவும் கிடையாது, ஆனா நான் கூட்டிட்டு வந்திருக்கிறேம்மா, அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பிய விருந்தாளியை நீ கண்ணியப்படுத்த அப்படிங்கிறாங்க. இந்த வார்த்தை எப்படி சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பிய விருந்தாளியை நீ கண்ணியப்படுத்து அப்படிங்கிறாங்க. ஏன்னா விருந்தாளியை கண்ணியப்படுத்தணும். இது இஸ்லாத்துல வந்து ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய கடமை. விருந்துக்கு அழைத்தால் பதிலளிக்கணும். அதே மாதிரி விருந்தாளியா வந்தவங்க என்ன செய்யணும், நம்ம அவரை கண்ணியப்படுத்தி அனுப்பணும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பிய விருந்தாளியை கண்ணியப்படுத்துவோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் என்ன பாக்குறாருன்னா, வீட்டுல என்ன இருக்கு இல்லைங்கெல்லாம் பார்த்துலாம் கூட்டு வரல, கூட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க சொல்றாங்க, அதாவது நமக்கே நமக்கு இன்னைக்கு நைட்டுக்கு சாப்பாடு இல்லை, கொஞ்சம் உணவு தான் இருக்குது, அதுவும் பிள்ளைங்களுக்கு உள்ள உணவு தான் அங்க இருக்குது, நம்ம பிள்ளைங்க சின்ன பிள்ளைகளுவோம், அந்த பிள்ளைங்களுக்கு உள்ள உணவு தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே அவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு, பரவாயில்லம்மா, நீ வந்து பிள்ளைங்க சாப்பாடு கேட்டாங்கன்னா அவங்கள நீ தூங்க வச்சிரு, அவங்கள தூங்க வச்சுட்டு இருக்கிற சாப்பாட்டை அவருக்கு வை, அவர் வைக்கும் பொழுது நம்மளும் சேர்ந்து சாப்பிடணும், அப்போ நமக்கு சாப்பாடு இல்லைன்னு வேற சொல்றேன், அதனால நீ என்ன செய், விளக்க வந்து ஏத்துற மாதிரி நீ அதை அணைச்சிரு, பாவனை செய்ய அப்படின்றார். நீ விளக்க வந்து திரிய கூட்டுற மாதிரி விளக்கை ஏத்துற மாதிரி நீ அணைச்சிடாத, அப்ப இருட்டாயிடும், இருட்டா நாம ரெண்டு பேரும் செய்யலாம், சாப்பிடுற மாதிரி நடிக்கலாம். அவர் என்ன நினைச்சுக்குவாரு, இவங்களும் சேர்ந்து சாப்பிடுறாங்க போல நினைச்சுக்குவாரு, அவர் இருக்கிற உணவு சாப்பிட்டுட்டு அவர் போகட்டும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கொடுக்குறாரு. இவங்க யாரு தெரியுமா? இந்த ரெண்டு பேரும் இந்த அன்சாரி தோழர் யாருன்னா இன்னொரு ரிவாயத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு, அபு தல்ஹாவும் உம்மு சுலைமும். அபு தல்ஹாவும் உம்மு சுலைமும். இந்த அபு தல்ஹா யாரு? உம்மு சுலைம் ஏற்கனவே திருமணமாகி விதவையா இருக்கக்கூடியவங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு புள்ள இருக்கு, அனஸ் புள்ள இருக்கிற அனசு உங்களுடைய புள்ள. இவருக்கு பின்னாடி எல்லாம் புள்ள பிறக்குது வைங்களேன். இவர் இஸ்லாத்துக்கு வந்தவர். இந்த அபு தல்ஹா யாரு? உம்மு சுலைம் விதவையா இருக்கக்கூடிய நேரத்துல உம்மு சுலைம் போய் டைரக்டா பெண்ணு கேட்கறாங்க, நான் அவங்களை திருமணம் முடிச்சுக்கலாமான்னு கேட்கறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, உங்களை போல சமுதாயத்துல ஒரு சிறந்த நபர்கள்லாம் பெண்ணு கேட்கும் போது மா மறுப்பு சொல்லக்கூடாதான், ஆனா நான் முடியாது அப்படின்ட்டாங்க. ஏன் முடியாது? நீங்க வந்து இறை மறுப்பு கொள்கையில இருக்கிறீங்க, இஸ்லாத்துல இல்லையே, அப்ப நம்ம என்ன செய்ய முடியாது, கொள்கை வந்து இடிக்குது, கொள்கை இடிக்குது, ஆனா முடியாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நினைச்சிட்டு அவரு இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு அதையே மகரா கொடுத்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரு. அப்படிப்பட்டவர் தான் அபு தல்ஹா. அந்த அபு தல்ஹா சொல்றாரு, நீ வந்து பிள்ளைங்களைய தூங்க வச்சிருமா, இருக்கிற சாப்பாட்டை வெய்யி, விளக்கு ஏத்துற மாதிரி அணைச்சிரு, நம்மளும் சாப்பிடறோம்னு நினைக்கலாம், அவர் சாப்பிடறோம்னு நினைச்சுக்குவாரு, அவரை கண்ணியப்படுத்தலாம் அப்படின்னா. எவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் பார்த்தீங்களா அன்புக்குரியவர்களே. இதே மாதிரி நடக்குதுங்க. பிள்ளைங்க சாப்பாடு கேட்டாங்கன்னா அவங்கள தூங்க வச்சிடுறாங்க. அதே மாதிரி தட்டையும் வைக்கிறாங்க, உணவும் எடுக்கிறாங்க, விளக்க பாவனை செய்வது போல அணைச்சிடுறாங்க, இருட்டாயிடுது. அவர் சாப்பிட்றாரு, வயிறு நிறைய சாப்பிட்டு முடிச்சுட்டு அவரை கொண்டு போய் வெளியே போய் அனுப்பி வச்சு அனுப்பிடுறாங்க. அப்ப அந்த ஹதீஸ்ல வருது, அந்த இரண்டு பேருமே வயிறு ஒட்டியவர்களாக அந்த இரவை கழித்தார்கள். பிள்ளைங்களும் பட்டினி தான், இருக்கிற சாப்பாட்டை தான் கொடுத்துருக்கிறாங்க, பிள்ளைங்களுக்குள்ள சாப்பாட்டை தான் கொடுத்துருக்கிறாங்க. அந்த இருவரும் வயிறு ஒட்டியவர்களாக அந்த இரவை கழித்தார்கள். மறுநாள் காலை மறுநாள் காலையில போறாரு இந்த அபு தல்ஹா, ரசூலுல்லாவை பார்க்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு அந்த அந்த சஹாபியை பார்த்துட்டு கேட்கிறாங்க, ஏண்டாப்பா உங்க வீட்டுல நேத்து என்ன நடந்துச்சுன்னு கேட்கிறாங்க. உங்க வீட்டுல நேத்து என்ன காரியம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த வார்த்தையை பாருங்க, லஹிக்கல்லாஹுல் லஹிக்கல்லாஹுல் அவு அஜிப மின் ஃப அகல்லிமா ஃப அன்ஸலல்லாஹு. அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுடைய காரியத்தை பார்த்து சிரிச்சிட்டான் அப்படிங்கிறாங்க. நீங்க செஞ்ச அந்த காரியத்தை பார்த்து அல்லாஹ் சிரிச்சு வியப்படைந்தான். அப்படி வியப்படைந்து சிரிச்சிட்டு உங்கள் விஷயமாக ஒரு வசனத்தை இறக்கிக்கிறான். இப்ப நான் ஓதி காட்டினேன் ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம். அந்த வசனத்தை ரசூலுல்லாஹ் ஓதி காட்டுறாங்க. அதாவது யூரிசுன அலா அன்ஃபுஸிஹிம் வலவு கான பிஹிம் ஹஸாஸா வமன் யூக சுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். அவர்கள் தமக்கு தேவை இருந்த போதும், சாப்பாடே தங்களுக்கு கூட இல்லை, பிள்ளைங்களுக்கு தான் இருக்குது. தவ தமக்கு தேவை இருந்த போதும் நம்பி வந்தவங்களுக்கு என்ன செய்றாங்க? முன்னுரிமை அளிக்கிறார்கள். தம்மிடமுள்ள கஞ்சத்தனத்திலிருந்து யார் காக்கப்படுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான்? இந்த வசனத்தை இறக்குனா பாண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, அந்த தோழர்கிட்ட சொல்லி அனுப்புறாங்கன்னு சொன்னா இதுதாங்க இஸ்லாத்துடைய ஹைலைட்டு. அதாவது இஸ்லாம் வந்து இறைவனுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் நிறைய சொல்லித்தரும். அதே நேரத்துல மனித சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய நன்மைகள் நிறைய சொல்லித்தரும். அதை நேற்று சொன்ன அத்தீனுன் நசீகா, இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுவதுதான். அடுத்தவங்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்க முன்னுரிமை கொடுங்க. உங்களுக்கு இல்லதான், நீங்க உங்க தேவையை பார்க்கணும். அதே நேரத்துல உங்களுடைய தேவையை கூட நீங்கள் கருத்தில் எடுக்காமல் அடுத்தவருடைய தேவையை நீங்க பூர்த்தி செஞ்சீங்கன்னா இது இஸ்லாத்தை மிகப்பெரிய ஒரு நன்மையை பெற்று தரக்கூடிய காரியமா இருக்கும் என்பதை இந்த வரலாற்று சம்பவத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தானம் செய்யக்கூடியவர்களாக, தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அதே நேரத்துல நமக்கே கொஞ்சம் நெருக்கடியா இருக்கக்கூடிய நேரத்திலையும் அந்த நேரத்தை நாம் என்ன செய்யணும், தர்மம் செஞ்சு சொன்னா இது மிகப்பெரிய நன்மையை பெற்றுத்தரும் என்பதை விளங்கி இப்படி செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம் குடும்பத்தவர் அனைவரையும் ஆக்கியல் புரிவானா என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.